அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்த வழக்குல தற்போது நீதிமன்றம் முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில பாதிக்கப்பட்ட மாணவியே அளித்த புகாரின் அடிப்படையில கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த gnanasekaran என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த நீதிமன்றம் வழக்கை விசாரிக்க மூன்று பெண் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு குழுவை அறிவித்தார்கள். அண்ணா நகர் துணை கமிஷனர் சிநேகப்பிரியா தலைமையிலான மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த குழுவானது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக கோட்டூர்புரம் போலீசாரிடமிருந்த கோப்புகளை பெற்று விசாரணையை தொடங்கினார்கள். முதற்கட்டமாக ஞானசேகரனின் வீடு மற்றும் சம்பவம் நடந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகம் உள்ளிட்ட இடங்கள்ல சோதனை மேற்கொண்டார்கள். இந்த சோதனையில gnanasekaran சம்பவத்தன்று பயன்படுத்திய உடைமைகள் உள்ளிட்டவற்றை கைப்பற்றினார்கள். மேலும் வீட்டு ஆவணங்கள் சிலவற்றையும் கைப்பற்றி சோதனைக்கு உட்படுத்தினார்கள். கைதான ஞானசேகரனிடம் சோதனையில் கைப்பற்றப்பட்ட பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் குறித்து விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழு அவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவு செய்தார்கள். இதன் பிறகு ஏழு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன் பிறகு ஏழு நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி வழங்கி உத்தரவிடப்பட்டது. தொடர்ந்து தற்போது ஞானசேகரனிடம் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது இது குறித்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி ஞானசேகரனுக்கு தற்போது ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனின் செல்போனில் பேசிய ஆடியோ ஆதாரங்களை உறுதி செய்ய ஆய்வகத்தில் குரல் பரிசோதனை செய்வதற்கு சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதாவது ஞானசேகரனிடம் குரல் பரிசோதனை செய்ய அனுமதி கோரி சிறப்பு புலனாய்வு குழு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மனு அளித்திருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சுப்பிரமணியன் ஞானசேகரனுக்கு நாளை குரல் பரிசோதனை நடத்த அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி ஞானசேகரனை சிறையிலிருந்து தடவியல் அலுவலகத்திற்கு அழைத்து வந்து குரல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது.